நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் நம்ம தமிழ் வழி ஹிந்தி கல்வி வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் 25 பகுதி வரைக்கும் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். இது தனியாக பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இன்றைக்கி 26வது பகுதி வந்து பார்க்க போகிறோம். போன வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா வேற்றுமை உருபுகள், 8 வேற்றுமை உருபுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். அதில் வந்து முதலாம் வேற்றுமை உருபு அது வந்து நே, அதுக்கு அர்த்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இரண்டாவது வேற்றுமையான கோ உயிருள்ள பொருட்களுக்கு மட்டும் சேர்க்கப்படும். இரண்டாவது வேற்றுமை என்னன்னா கோ, அது வந்து உயிருள்ள பொருட்களுக்கு மட்டும் சேர்க்கப்படும் அப்படிங்கிறாங்க. உயிரற்ற பொருட்களுடன் சேர்க்கப்படாமல் தொக்கி நிற்கும். தொக்கி நிற்கும் அப்படின்னா மறைந்திருக்கும். உயிரற்ற பொருட்களுக்கு சொல்லும்போது அது இருக்கும், ஆனால் மறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏக் குர்சி லாவோ, குர்சிங்கிறது உயிர் இல்லாத பொருள் இல்லையா? ஸோ இங்கே கோ வந்து இல்லை, ஆனால் மறைஞ்சிருக்கு. ஒரு நாற்காலி கொண்டு வா. ஏக் காய் கோ லாவோ, இங்கே ஏன் கோ வந்திருக்குன்னா இது உயிருள்ள பொருள், பசு வந்து உயிருள்ள பொருள். ஸோ ஏக் காய் கோ லாவோ, ஒரு பசுவை கொண்டு வா. அடுத்தது பானி பீவோ, தண்ணீர் குடி. கர் ஜாவோ, வீட்டிற்கு போ. இங்கே எல்லாமே பானி கர், இதுக்கப்புறம் கோ வரல, ஏன்னா இது உயிர் இல்லாத பொருள். பசு மட்டும்தான் உயிருள்ள பொருளாக இருக்கிறனால அங்கே மட்டும் கோ வந்திருக்கு. மற்றவற்றில் வந்து மறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி, உயிரில்லாத பொருட்களுக்கு மறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பலவற்றில் ஒன்றை குறிப்பிட்டு கூறும் பொழுதும் மதிப்பையோ அல்லது சிறப்பையோ குறிப்பிடுவதானாலும் உயிரற்ற பொருட்களுக்கும் கோ உபயோகிக்கப்படும். அதாவது ஒரு நிறைய பொருளை இருக்கும்போது அதில் ஒரு பொருளை தனியாக குறிப்பிடும் போதும், ஒரு பொருளை வந்து அதோட சிறப்பை சொல்லி சொல்லும் போதும் அந்த இடத்துல உயிர் இல்லாத பொருளாக இருந்தாலும் கோ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உஸ் பக்கே ஃபல்கோ காவோ, எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பழுத்த பழத்தை சாப்பிடு. இங்கே பக்கே ஃபல் அப்படின்னு வந்திருக்கா, பழுத்த பழம். வெறும் உஸ் பல் காவோ அப்படின்னு வரும். இங்கே பக்கே ஃபல் அப்படிங்கிறனால கோ வந்திருக்கு. ஸோ உஸ் பக்கே ஃபல்கோ காவோ, அந்த பழுத்த பழத்தை சாப்பிடு. மந்திர் கோ ஜாவோ அவுர் மூர்த்தி கோ தேகோ, கோவிலுக்கு போ, மேலும் சிலையை பார். இப்போ இரண்டாவது வேற்றுமை உருபு எப்படி வரும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம மூன்றாவது வேற்றுமை உருவை நம்ம பார்க்கலாம். Thank you.